Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பன்னீர் எப்படி வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுறதை பார்க்கலாம். இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கடையில் விற்கிற பன்னீரை விட ரொம்பவே சாஃப்டாக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பன்னீர் நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டிலேயே பன்னீர் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அது கடையில் வாங்குகிற பன்னீரை விட ரொம்பவே டேஸ்டியாக, ஹெல்த்தியாக, சாஃப்டாக இருக்கும். வாங்க ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சூப்பரான பன்னீர் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் பன்னீர் செய்கிறதுக்காக ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல் ஃபேட் milk. பால் பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு லிட்டர் milk அதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். பால் பொங்கி வரும்போது இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு அதை நல்லா கிண்டி விடுங்க. ஒரு சிலர் பன்னீர் செய்யும்போது இதில் வர மேல் ஏடை வந்து தனியாக எடுத்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் பன்னீர் செய்யும்போது அந்த ஏடோடு சேர்த்து செஞ்சால் இன்னும் சுவையாக இருக்கும். பால் ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் ஒன்றரை எலுமிச்சம்பழத்தோட சாறு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் செய்யும்போது லெமனுக்கு பதிலாக வினிகரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வினிகரோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால நான் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுறேன். இந்த எலுமிச்சம்பழம் சாறில் நீங்கள் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ லிட்டர் milk எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் சாரோட குவான்டிட்டி மாறும். இப்போது இந்த சிம்மில் இருக்க பாலில் எலுமிச்சம்பழம் எக்ஸ்ட்ராக்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இருக்கிற எலுமிச்சம்பழம் சாறு எல்லாத்தையும் நீங்கள் ஒரே டைமில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செய்ய போகிற பன்னீர் வந்து ரொம்பவே ஹார்ட் ஆகிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு அந்த எலுமிச்சம்பழம் சாறு ஆட் பண்ணி அதை கிண்டி விட்டுட்டே இருங்க. இது மாதிரி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது இருக்கிற எல்லா எக்ஸ்ட்ராக்டையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக கிளறும் போதே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பால் வந்து தெரிஞ்சு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி தண்ணி தனியாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம இதை ஃபில்டர் பண்ணி தனியாக எடுக்க போகிறோம். இதில் இருக்க தண்ணி வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த் அதிகம். ஸோ ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை வேறு ஏதாச்சும் கிரேவிலையோ இல்லை சாதம் வேக வைக்கிற தண்ணியாவோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்ட்ரெயினர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு நல்ல காட்டன் கிளாத் எடுத்துக்கிறேன். அது வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணும்போது ஈஸியாக தண்ணி வெளியில் வர மாதிரி கிளாத்தாக இருக்கணும். முக்கியமானது ரொம்ப க்ளீனாக இருக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே இதை ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா இது கட்டியாயிடும். இதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் டூ டு த்ரீ டம்ளர்ஸ் தண்ணி ஊற்றி இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எலுமிச்சம்பழம் ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இன்கேஸ் நீங்கள் வினிகர் யூஸ் பண்ணி பாலை தெரிய வச்சுருந்தீங்கன்னா இன்னும் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துருங்க.
இப்போது அந்த கிளாத்தோடு எடுத்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா புழிஞ்சு ட்ரைன் பண்ணிக்கோங்க. அந்த கிளாத்தை நல்லா நீங்கள் ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் தண்ணி நல்லா வெளியில் வரும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்க கன்சிஸ்டன்சியில் அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அந்த கிளாத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வரணுமோ அந்த ஷேப்பில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இப்போ அந்த கிளாத்தை க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே நம்ம இப்போ வெயிட் வைக்க போகிறோம். இதில் வெயிட் வைக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, இதில் மீதி இருக்க தண்ணியும் நல்லா ட்ரெயின் ஆகிட்டு இது ஒரு பன்னீர் ஷேப்க்கு வரும். இந்த வெயிட் வைக்கிற ப்ராசஸ்க்கு நீங்கள் வேறு ஏதாச்சும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மிளகு சீரகம் இடிக்கிற உரலை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வச்சதுக்கப்புறமா ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இதை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப் விருப்பப்படுறீங்களோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியுது. நம்ம இதை வீட்லேயே செய்கிறதுனால ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. ஸோ நீங்கள் கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு தந்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதை நீங்கள் உடனே குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைனா நீங்கள் இது டூ டு த்ரீ டேஸ் வச்சு சாப்பிடணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை ஒன் வீக் வரைக்கும் வச்சு சாப்பிடணுன்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சாஃப்டான பன்னீர் வீட்டில் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா please like, share, subscribe to my channel. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.